வணக்கம். நாளை போகி பண்டிகையாகும். இன்றைய நாளில் நாம் மறக்காமல் குல தெய்வத்தை வழிபட வேண்டும். எப்படி எளிமையாக நம் வீட்டில் வழிபடலாம் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். சிலருக்கு வீட்டில் போகி அன்று இந்த பூஜை செய்யும் பழக்கம் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டை பொங்கலுக்கு முன்பாக போகி அன்று முழுமையாக சுத்தம் செய்து இருப்பீர்கள். அதாவது கோவிலுக்கு நிகரானது நம்முடைய வீடு. கோவிலை எப்படி கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது கற்பக கிரகத்தில் இருக்கும் தெய்வத்தினை வேறு இடத்தில் பிரதிஷ்டை செய்து அதன் பின்பு கொண்டு வந்து கோவிலில் அமர வைப்பார்கள். அதே போல்தான் நம்முடைய வீட்டில் பொங்கலுக்கு முந்தைய நாள் சுத்தம் செய்கின்றோம். வீட்டில் இருக்கும் பொருட்களை எல்லாம் வெளியே எடுத்து வைத்து பின்பு சுத்தம் செய்து நம் வீட்டினுள் வைப்போம். நம் வீட்டை முழுமையாக சுத்தம் செய்யும் பொழுது நம்முடைய குலதெய்வமும் நம் வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கும் என்பது ஐதீகம். அந்த குலதெய்வத்தை மீண்டும் நம் வீட்டிற்குள் கொண்டு வந்து அமர வைப்பதற்காக நம்முடைய குலதெய்வத்தை நினைத்தும் குலதெய்வம் என்றும் நம் வீட்டில் நிலைத்திருந்து நம்மளை காத்தருள வேண்டும் என்பதற்காக இந்த பூஜையை நம் வீட்டில் செய்கின்றோம். உங்களுடைய வீட்டில் போகி அன்று வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் வீட்டில் எப்படி பூஜை செய்வீர்களோ அதே போல் இன்றைய நாளில் நாம் செய்ய வேண்டும். மாலை வேளை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த பூஜையை நீங்கள் உங்கள் குல தெய்வத்தை நினைத்து இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படத்திற்கு மலர்களால் நீங்கள் அலங்கரித்து ஒரு தாம்பூல தட்டில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், உங்களால் முடிந்த பழங்கள் இவற்றை வைத்துவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனதார நினைத்து எங்கள் குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று 3 முறை உச்சரிக்க வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்களும் உங்கள் வீட்டிற்குள் குலதெய்வம் குடியேற வேண்டும் என்று முருகப்பெருமானை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு தீபம் தூபம் காண்பித்து உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி நீங்கள் எளிமையாக உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வேண்டிக் கொண்டாலே போதும், என்றும் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டினுள் நிரந்தரமாக இருந்து உங்களை காத்தருள்வார். எனவே இந்த வழிபாட்டினை இன்றைய நாளில் மறவாமல் அனைவரும் செய்து பயன்பெறுங்கள்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.